தேவனுடைய சமூகத்துல எந்த இடத்துல நின்று பிரசங்கம் பண்ணப்படுகிறதோ அந்த இடத்துல கூட்டமா உட்கார்ந்து பரியாசம் பண்ண பெரிய பெரிய குழுக்கள் எல்லாம் எனக்கு தெரியும். கூட்டமா உட்கார்ந்து பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி பரியாசம் பண்ணி நக்கல் அடிச்சு சிரிச்சு அஹ், ஏளனப்படுத்தினவருடைய வாழ்க்கையில இனி என்னைக்கும் சிரிக்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் தண்டனை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறார். அல்லேலூயா. கண் கண்ட சாட்சி. எங்க உட்கார்ந்து நம்ம சிரிக்கிறோம், எங்க உட்கார்ந்து பரியாசம் பண்றோங்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. முதல்ல யாரையும் பரியாசம் பண்ணா நாமும் பரியாசம் பண்ணக்கூடாது, யாரும் பரியாசம் பண்ற இடத்துல உட்காரவும் கூடாது. ஆமென். வேதம் சொல்கிறது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே வெளியே வச்சு ஊர்ல வச்சு தெருவுல வச்சு செய்யறதே ஆண்டவர் இவ்வளவு கவனிக்கிறாருன்னு சொன்னா, கர்த்தருடைய ஆலயத்தின் மேடையில உட்கார்ந்துட்டு கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி பரியாசம் பண்ணுனா அது யாரை பண்ணதா அர்த்தம்? ஆண்டவரை பண்ணதா.